வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் ஒரு அதிரடி திருப்பங்கனங்க பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து ஆப்பு வைக்கிறதுக்காண்டி அந்த சிலை திறப்பு விழாவில் எல்லாரும் வந்து அப்படியே வந்து கரிஞ்சி போகட்டும் அப்படின்னு வந்து பாமை தூக்கி வச்சு நம்ம சிவனாண்டி வந்து செக்கு வைக்கிறாங்க நம்ம ராஜாவோட அவங்க அம்மாவோட சிலை திறப்பு ஃபங்க்ஷனுக்கு. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து நம்ம ராஜா அசருவாங்களா? இல்லவே இல்லைங்க. அவங்க அந்த பாமை வந்து எடுத்து வந்து வெளியே தூக்கி போட்டு ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம சிவனாண்டிக்கும் முத்துவேலுக்கும் ஆப்பு வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். அதோட பார்த்தோன்னா எங்கள் எல்லாத்தையும் வந்து இந்த பாமை வெளியே எடுத்து வந்து காப்பாற்றிட்டல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சந்தோஷத்தில் நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நம்ம ராஜாவை மருமகனாக வந்து ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். ஒட்டு மொத்தமாக வந்து சீஃப் மினிஸ்டராக வந்தவங்க நம்ம ராஜாவை வந்து புகழ ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த பாருங்க, இந்த காலத்தில் இப்படி ஒரு பையனா, அதுவும் வந்து இந்த காலத்தில் யாராவது அம்மாவுக்கெல்லாம் சிலை வைக்கிறாங்களா? இவர் அம்மாவுக்கு சிலை வச்சாருன்னா அவ்வளோ பெரிய பாசம் அம்மா மேலே வச்சிருக்காரு. கண்டிப்பாக சாமுண்டேஸ்வரி உன் பொண்ணையும் நல்ல விதமாக பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்லுது. தூக்கி வாரி போடுது. ஒரு கட்டத்தில் ஆகா, இந்த போட்டியில் நம்ம தோத்துட்டோம், நம்ம இனி இந்த ராஜாவுக்கு முறவாசல் செய்ய வேண்டியது ஆகிப்போச்சு. இப்போ வந்து அக்கா வேற இந்த டிரைவர் மாப்பிள்ளையை ஏற்றுக்கிடுவா போல இருக்கா அப்படின்னு வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க நம்ம சந்திரகலா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போட்டுற ஒவ்வொரு வீடியோவாக நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் தான் நம்ம ராஜா அம்மாவோட சில திறப்பு ஃபங்க்ஷனை நல்லபடியாக வந்து நடத்தணும். இதுக்கு மினிஸ்டரையும் வந்து அழைச்சாச்சு, அவங்களும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க அப்படின்னு வந்து இருக்க நேரம் தான் இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சிவனாண்டி கிட்ட வந்து சந்திரகலா எப்படியாவது இந்த ஃபங்க்ஷன் நடக்கக்கூடாது, அதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லணும். கவலைப்படாத சந்திரா, நாங்கள் அதில் பாம் வச்சுருக்கோம், என்ன கொஞ்ச நேரத்தில் சில தரப்புக்கு வரவங்க எல்லாமே வந்து சிதற போகிறாங்க, நீ பார்க்க தான் போகிற, உன் அக்காகாரியும் இறந்து தான் போக போகிற அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து செம சந்தோஷத்தில் இருக்காங்க. ஆனால் நம்ம ராஜாவுக்கு வந்து செய்தது தெரிஞ்சிடுது சிவனாண்டி முத்துவேலோட தில்லுமுள்ளு. அதோட பார்த்தோன்னா அந்த இடத்துல பாம் இருக்க இடத்துல இருந்து பாமை அப்புறப்படுத்தி நம்ம சிவனாண்டியும் முத்துவேலும் ஒரு கட்டத்தில் வராங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெடிக்கும் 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 அப்படின்னு வந்து தள்ளி மறைஞ்சு நின்று காவல் இருக்காங்க. பாம் வெடிக்கிற பார்க்கணுன்னே அவங்க மேலேயே தூக்கி போட்டு அதிர வச்சுறாங்க. ஒரு கட்டத்தில் கரிஞ்சி கறிக்கொட்டை போகிற மாதிரி நம்ம சிவனாண்டியும் முத்துவேலும் வந்து போஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா சீஃப் மினிஸ்டர் கையால் அந்த நிகழ்ச்சி வந்து நல்லாவே நடக்குது. ஒரு கட்டத்தில் வந்து நம்ம சாமுண்டேஸ்வரியை இந்த பாருங்க, நீங்களும் வரணும், உங்கள் மருமகன் வந்து நல்ல விஷயம் செய்யாரு, இதனால நம்ம கட்சிக்கு பெருமை, உங்களால் இந்த கட்சிக்கு நல்ல பேர் கிடச்சிருக்கு சாமுண்டேஸ்வரி. அப்படி இருக்க நேரம் உங்கள் மருமக பையன் வந்து திறக்கக்கூடிய அவங்க அம்மா சிலையை நீங்கள் திறந்து வைக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வாங்க அப்படின்னு வந்து சீஃப் மினிஸ்டரின் வந்து இப்போ இதை வந்து தட்ட முடியாமல் ஆயிடுது. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அந்த மினிஸ்டர் சொல்ல வந்து திறந்து வைக்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அடடா, இந்த அக்காக்காரிட்ட எவ்வளோ சொன்னாலும் அவன் நம்மளை பற்றியே காது கொடுத்து கேட்கல, இப்போ நம்ம வந்து தோற்று போனோம், அந்த டிரைவர் பையன் கொடுத்த விட்ட சவாலில் வந்து ஜெயிச்சிட்டான், இப்போ என்ன பண்ண அப்படின்னு வந்து அந்த இடத்துல பேய் அரைஞ்சது கணங்கா நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம சந்திரகலா. ஒரு சைடு பார்த்தோன்னா அடடா இப்படி ஆயிட்டு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சென்ட்ரல் மினிஸ்டர் அவங்க வந்தவங்க வந்து ஏகப்பட்ட புகழ்ச்சியை நம்ம ராஜாவை பற்றி புகழ ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒரு மாப்பிள்ளை உனக்கு கிடைச்சதுக்கு சாமுண்டேஸ்வரி நீ கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் யாராவது அம்மாக்கெல்லாம் சிலை வைக்காங்களா? அவங்க தன்னை வளர்த்த அம்மாவுக்கு இந்த காலத்தில் சிலை வைக்க பசங்க குறைவு. ஆனால் உன் மருமகன் பையன் அம்மா மேலே வச்சிருக்க பாசத்தை பார்த்தா நிச்சயமாக உன்னோட பொண்ணையும் நல்ல விதமாக இவர் பார்த்துக்கிடுவார் சாமுண்டேஸ்வரி அப்படின்னு வந்து சொல்லாங்க. அதே நேரத்தில் நம்ம அக்காக்காரிக்க மனசையும் இவன் மாத்திருவா போல இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நான் எவ்வளவோ தூபம் போட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது வரக்கூடாதுன்னு நான் மாற்றி வச்சுருந்தேன். ஆனால் எல்லாமே ஒரு நொடியில் வந்து காணாமல் போனது கணங்க. இப்போ என் அக்காக்காரி வந்து அவனுக்கு அந்த சிலையும் திறந்து வச்சு சப்போர்ட் பண்ணிடுவா போல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அரண்டு போய் நிற்கிறாங்க. ஒரு கட்டத்தில் சிலை திறப்பு நல்லபடியாக நம்ம நடக்குது. நம்ம சாமுண்டேஸ்வரியும் வந்து சிலையை திறக்கணும் அப்படின்னு வந்து அந்த கூட இடத்துல கூட்டு சிலையை திறந்து வச்சுட்டாங்க. இந்த சிவனாண்டி முத்துவேலும் வந்து அவங்க வச்ச பாம்பு அவங்களுக்கே வினையாக நம்ம ராஜா வந்து திசை திருப்பி விடுறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா என்ன சின்ன மாமியாரை நீங்கள் விட்ட சவாலில் தோத்துட்டீங்க அப்படின்னு வந்து நம்ம மயிலை சொல்லி அசத்துறாங்க. ஆமாம் நான் தோத்துட்டேன், அதுக்கு இப்போ என்னடா செய்யணும், அதுக்கு நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றணும், இப்போ முறவாசல் சகலைக்கு நீங்கள் செய்யணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பேரஞ்சது கணக்கா நிற்கிறாங்க நம்ம சந்திரா. அடடா இவன் நம்மளை விட போகிறது இல்லை, நம்ம செய்தாதான் இவன் விடுவான் போல இருக்க அப்படின்னு வந்து என்ன செய்ய அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதோட பார்த்தோம்னா நம்ம ராஜா வந்து இதை பாருங்க சார், இந்த நான் விட்ட சவாலில் ஜெயிச்சிட்டேன், இனி முறவாசல் நீங்கள் வந்து இங்கே க்ளீன் பண்ணி வந்து செய்யாட்டினா உங்களை நான் எப்படி செய்ய வைக்கேன்னு எனக்கு தெரியும், இவ்வளவு செய்த எனக்கு இதை செய்ய தெரியாதா என்ன அப்படி வந்து அந்த இடத்துல வந்து தூள் கிளப்புறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து யோசித்து பார்க்குறாங்க. ஆமாம் இந்த டிரைவர் பையன் செய்யதெல்லாம் நல்ல விஷயமா தான் இருக்குது, நம்மளுக்கு தான் அது ஒத்துக்கலை, ஏன்னா எங்கள் அம்மாவின் சாவுக்கு அவங்க குடும்ப ரத்தம் தான் காரணம் அப்படின்னு வந்து நம்ம நினச்சி தான் வந்து இவ்வளோ தூரம் அவையில வெறுத்து உதக்குறோம். இந்த டிரைவர் பையிலே எரிச்சு தந்த துணியெல்லாம் தூக்கி நான் தீயிட்டு வந்து எரிச்சுக்கிட்டு இன்றைக்கி அவனுங்க ஃபங்க்ஷனுக்கு நான் நானே என் கையை வச்சு அவங்க அம்மா சிலையை திறந்து வச்சுட்டு வந்திருக்கேன். இதை நினைக்க நேரம் எனக்கே அப்படி வந்து அவமானமாக இருக்குது, இதுக்கு ஒரு கேவலமாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து உறுத்தி ஒரு யோசிச்சுட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா அம்மா ஏம்மா நீங்கள் வந்து தனியாக இருந்து இவ்வளோ கவலையாக யோசித்த கிடங்கா இருக்குது அப்படின்னு வந்து கேட்குற என்ன உங்களுக்கே குற்ற உணர்வு வந்துட்டா? ஆசையோடு என் கணவர் இந்த நிகழ்ச்சிக்கு வரணும் அப்படின்னு வந்து துணியெல்லாம் எடுத்து தந்தார். அதை அப்போவே தீயிட்டு குறித்து எரித்து அவருக்கு மூஞ்சில் வந்து கரியை பூசின கிடங்கா பண்ணிக்கிட்டு இன்றைக்கி நீங்கள் அவங்க அம்மா சிலையை உங்கள் கையாலே திறந்து வைக்கிறீங்க. உங்களுக்கே அவமானமாக இருக்காதானம்மா, அதனால தானே இப்படி தனியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து நம்ம ரேவதி கேட்க நேரம், வாயை மூடு ரேவதி, அதுதான் உண்மையாக இருந்தாலும் அதனால் இப்போ என்ன எனக்கு இவனோட அம்மாவோட ஃபங்க்ஷனுக்கு போக மனமே இல்லை. ஆனால் நான் போனேன்னா அதுக்கு காரணம் இருக்குது. அது சென்ட்ரல் மினிஸ்டராக வந்தவங்க எனக்கு வேண்டியப்பட்டவங்க, அவங்க வந்து சொன்னாங்கன்னா செய்து தான் ஆகணும். இது கட்சி சார்பாட்டு தான் நான் வந்து கலந்துக்கிட்டேன். மற்றபடி இவனோட பர்சனல் விஷயத்தில் நான் வந்து போகலை, இவன் அழைச்சதுக்காக நான் போகலை, இது எனக்கு என்னோட கட்சி சார்பாக கூட்டனால தான் நான் கலந்துக்க வேண்டியதாச்சு அப்படின்னு சொன்னேன். அம்மா எதுக்கும் இப்படி நம்ம ராஜாவை வந்து சொல்லாதுங்க, உங்களுக்கு ஒன்றுனா இப்போ கூட சொல்லுங்கள், இந்த ஓடி வந்து உங்களை காப்பாற்றுறதுக்கு வேற யாரும் வரமாட்டார், ராஜா தான் வருவார். இதை ஏமா நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிடுங்க, உங்களுக்கு மனசு அவரை ஏற்க மறுக்கும், எல்லாம் வந்து இந்த சந்திரா சித்தி தான் காரணம்னு எனக்கு நல்லா தெரியும். ஒரு காலத்தில் அவங்க நம்மளுக்கு தீமை தான் செய்கிறாங்க, இந்த ராஜா தான் நம்மளுக்கு நன்மை செய்யானே கூடிய சீக்கிரம் உங்களுக்கு புரிய வரும், அப்போ நீங்கள் மனசார ஏற்றுக்கிடுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்ன நேரம் சந்திரா ஓடி வராங்க. என்னடி நினச்சிக்கிட்ட, நீ உன் புருஷனை ஏற்றி ஏற்றி அக்கா கிட்ட மனசை மாற்றிடலான்னு பார்க்குறியா, அதெல்லாம் நடக்காது. என்ன இருந்தாலும் எங்கள் அம்மா சாவுக்கு காரணம் அவன் தான், அவனை விட போகிறது இல்லடி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கொந்தளிக்கிறாங்க. வாயை மூடுங்க சித்தி, இப்படியே அம்மாவை ஏற்றி ஏற்றி எத்தனை நாளைக்கு தான் விடுவீங்கன்னு நானும் பார்க்க தான் போகிறேன். ஒரு நாள் உண்மை கண்டிப்பாக அம்மாவுக்கு தெரியும், நீங்கள் இந்த வீட்டுக்கு பண்ண விஷயங்களும் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவாங்க. அப்படி நான் என்ன பண்ணேன், ஒன்றுங்களெல்லாம் சின்ன வயசில் தூக்கி வளர்த்தேன்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம ரேவதிக்க வாயை மூடுறாங்கங்க நம்ம சந்திரகலா.